captain என்று திரையுலகில் எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்பட்ட நடிகர் vijayakanth அவர்களின் மறைவுக்கு நைன் சேனல் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. பாரத பிரதமர் narendra modi russia வுக்கு வருவது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக அந்நாட்டின் அதிபர் valdmir putin தெரிவித்துள்ளார். bsnl நிறுவனமும் கேரள தேவசம் போர்டும் இணைந்து கேரள மாநிலம் sabarimala யில் உள்ள ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் பக்தர்களின் வசதிக்காக இலவச வைஃபை சேவை தொடங்கியுள்ளது. பாரத பிரதமர் narendra modi யூடியூபில் ரெண்டு கோடி சப்ஸ்கிரைபர்களை கொண்டு அதிக அளவு சப்ஸ்கிரைபருடைய அரசியல் தலைவர்களில் முதலிடத்தில் உள்ளார். டைரக்டர் வெங்கட் பிரபு இயக்கும் விஜய் அறுபத்தெட்டு படத்தின் படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் முடிவடைந்துள்ளதால் அடுத்த கட்ட படப்பிடிப்புக்காக படக்குழு ஜனவரி முதல் வாரம் இலங்கை செல்ல உள்ளதாக தெரிகிறது. இதே சமயத்தில் விஜய் அறுபத்தெட்டின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஜனவரி ஒன்னாம் தேதி வெளியாகலாம் என்ற ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. அயோத்தி ரயில் நிலையத்தின் பெயர் அயோத்தி ரயில்வே சந்திப்பு என்று இருந்தது. தற்பொழுது அயோத்தி தாம் சந்திப்பு என்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அயோத்தி எம்பி லல்லு சிங் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். அயோத்தி தாம் என்பது ராமர் சீதையின் இருப்பிடத்தை குறிக்கும் சொல்லாக இருக்கிறதாம். ஐஎன்டிஐஏ கூட்டணியில் அடுத்த பிரதமர் வேட்பாளராக யாரை நிறுத்தலாம் என்று ஏபிபி நடத்திய கருத்து கணிப்பில் முப்பத்தி நாலு புள்ளி மூணு சதவிகிதம் பேர் ராகுல் காந்திக்கும், பதிமூணு சதவீதம் பேர் கெஜ்ரிவாலுக்கும், பத்து புள்ளி ஒரு சதவீதம் பேர் பீகார் முதல்வர் நிதிஷ்குமாருக்கும், எட்டு புள்ளி ஒன்பது பேர் மம்தா பானர்ஜிக்கும் வாக்களித்துள்ளனர். பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை எடுப்பீர். ரிஷபம், எந்த ஒரு முடிவையும் வாழ்க்கை துணையுடன் கலந்து ஆலோசித்து எடுக்கவும். மிதுனம், புதிய முதலீடுகள் லாபகரமாக அமையும் வாய்ப்பு. கடகம், ஒரு சில பிரச்சனைகளுக்கு இறை வழிபாட்டால் தீர்வு கிடைக்கும். சிம்மம், நண்பர்களுடன் பேசும் பொழுது கவனமுடன் இருக்க வேண்டும். கன்னி, உங்கள் செயலால் சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். துலாம், அனாவசியமான பேச்சுகளை கண்டிப்பாக குறைக்க வேண்டும். விருச்சிகம், மருத்துவ செலவை குறைக்க ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுஷு, தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். மகரம், கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து போவது நல்லது. கும்பம், எடுத்த காரியங்களை விடாமுயற்சியுடன் செய்து வெற்றி காண்பீர். வேலை பார்க்கும் இடத்தில் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் வேலைகளை சிறப்பாக செய்து பாராட்டு பெறுவீர்.